இங்க ஒரு பொண்ணு செவுரு மேல கையை வச்சு நின்னுட்டு இருக்கா. அப்ப டக்குன்னு டெலபோர்ட் ஆகி 3000 வருஷத்துக்கு பின்னாடி இருந்து இப்ப பிரசன்ட்ல சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துடுறா. இங்க ஒருத்தன் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கானா. இதை பார்த்து இவளுக்கும் சாப்பிடணும்னு தோணுது. உடனே அவங்க கிட்ட இருந்து புடுங்கி அதை வாங்கி சாப்பிட்டு பாக்குறா. டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போனதால இவ கிட்ட இருக்க தங்கம் எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு அங்க இருக்கிற மொத்த நூடுல்ஸையும் கொண்டு போயிடுறா. இந்த பொண்ணு முதல்ல எங்க இருந்து வந்தா, எப்படி கதவை திறக்காமலே உள்ள போறான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம கண்டது எல்லாமே ஒரு கனவு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுநாள் காலையில இதே இடத்துக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டில் தூக்கி உள்ள அடிக்கிறான். இது 3000 வருஷம் பின்னாடி வாழ்ந்துட்டு இருக்க ஏன்ஷியன்ட் காலகட்டத்துக்கு டெலபோர்ட் ஆகி போகுது. எப்படி ஓபன் பண்றது கூட தெரியாம இந்த வாட்டர் பாட்டில உடச்சி இதுக்குள்ள இருக்க தண்ணியை குடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இதுவும் ரொம்ப நல்லா இருக்கிறதால தங்கத்தை இவங்க கிட்ட அதிகமா கொடுத்துட்டு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யறவங்க கிட்ட ஒரு டீலிங்க போட்டு இங்க இருக்கிற பருப்பு, அரிசி, முட்டை, சக்கரைன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு போறாங்க. இதுக்கு பதில் கடனா அவங்களும் வைரம் வைடூரியம்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனா இவனுக்கு ஒரு டவுட், இது எல்லாமே ஃபேக்கா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சேட்டு கிட்ட கொண்டு போலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி மொத்தமா கொண்டு போனா போலீஸ் கிட்ட மாட்டிப்போன்னு ஒரே ஒரு காயினை மட்டும் கொண்டு போறான். இது எனக்கு கீழே கட்சது, இது எவ்வளவு ரேட்டு போகும்னு சொல்லி பார்த்து சொல்லு சேட்டுன்னு சொல்றான். இது ரொம்ப பழமையான காயினாச்சு, இது எப்படி உனக்கு கீழே கட்சது, கிட்டத்தட்ட 6 லட்சம் ரேட்டு போகும்னு சொல்றாரு. அதே சமயம் இந்த ஏன்ஷியன்ட் டைம்ல எதிர் நாட்டுக்காரங்க தண்ணியில விஷத்தை கலந்துட்டாங்க. இந்த தண்ணியை குடிச்சு நம்ம ஊர்ல இருக்க பாதி மக்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ராணி கிட்ட வந்து சொல்றாங்க. உடனே இவங்க இங்க வேகமா டெலபோர்ட் ஆகி வந்து கொஞ்சம் நஞ்ச தண்ணியாச்சும் உன்னால எங்க ஊர் மக்களுக்கு கிடைக்குமான்னு சொல்லி கேக்குறா. அட என்னங்க தண்ணிக்கா பஞ்சம், வந்து இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பைப் எடுத்து டேப் வாட்டர்ல கனெக்ட் பண்ணி அவங்க கேட்ட மாதிரி இவன் தண்ணியை கொடுக்குறான்.